ஓம் கோடி தாத்தா போற்றி. நாடி வந்தால் கோடி நலம். மஹாசித்தர் ஸ்ரீ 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 கோடிதாத்தா சுவாமிகளின் முப்பத்தொன்றாம் ஆண்டு குரு பூஜை விழா வரும் பதினொன்று அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று நம் மகாமடத்தில் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இந்த புனித நாளில் மகா கலசாபிஷேகம், சங்காபிஷேகம், கனகாபிஷேகம், புஷ்பாபிஷேகம் ஆகிய மங்கள நிகழ்ச்சிகள் நடைபெறும். விழா நிறைவில் அனுக்கிரக அன்னதானமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வுலகிலுள்ள எண்பத்து நான்கு லட்சம் ஜீவராசிகளின் நலனுக்காகவும் உலக அமைதிக்காகவும் வருடம் முழுவதும் பற்பல யாகங்கள், பூஜைகள் செய்து சூட்சும ரகசியங்களால் தனது பக்தர்களை காத்து வருகிறார் நம் மகாசித்தர் கோடி தாத்தா. அவரது அருளால் நாம் பெற்ற நற்பலன்களுக்கு நன்றியைச் செலுத்தும் அரிய வாய்ப்பே இந்த குரு பூஜை விழா. இவ்விழா என்பது ஒரு சாதாரண நிகழ்ச்சி அல்ல. இது நம் மகா குருவின் அருளை நினைவு கூர்ந்து நன்றி செலுத்தும் புனித தருணம். நாம் பக்தியோடு நம்மை ஈடுபடுத்திக் கொண்டு அவரது அருளில் நாமும் நம் குடும்பமும் நம் சந்ததிகளும் தாத்தாவின் திருவுள்ளத்தில் நிலை பெறுவதே இந்த புனித நாளின் உண்மையான அர்த்தம். வாருங்கள், நாம் அனைவரும் இந்த குரு பூஜையில் பங்கேற்று கோடி தாத்தாவின் திருவருளைப் பெறுவோம்.